Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். எங்களோட மொத்த ஊருமே இந்த வீட்டில் தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு சுண்ணத்து கல்யாண function தான். ஸோ இங்கே வந்து ஊரையே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் டே வந்து மருதாணி வைக்கிற function இருக்குது. ஸோ அன்னைக்கு வந்து நைட் டின்னர் கொடுத்துட்டு அடுத்த நாள் ஃபுல்லாக விருந்து வச்சுருக்குறாங்க. ஸோ செம்ம கிராண்டாக இருந்துச்சு அந்த function. மொத்த ஊரையுமே பார்க்குறது அப்படின்னா வந்து அது வந்து சாதாரணம் கிடையாது. ஸோ அந்தளவுக்கு இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் போய் யாராச்சும் போயிட்டு ஜஸ்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஸோ ஏன்னா நம்ம வந்து இப்போ சித்தாரோட்டையில் இருக்கோம்ல, அதனால வந்து போகிறது இல்லை. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கே வந்து நம்மளுக்கு சாரீ கொடுத்தாங்க. இதுதான் அந்த சின்னத்து பையங்கள் ரெண்டு பேருக்கு பண்ணுறாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து வீடு வீடாக எல்லாத்துக்குமே வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து சாரீ கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வீட்டில் எனக்கும் அம்மாவுக்கும் வந்து சாரீ கொடுத்தாங்க. ஓகே, சாரீ கொடுத்து இன்வைட் பண்ணும்போது கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு பயந்துகிட்டே தான் போனேன், யார் யார் இருப்பாங்கன்னு தெரியல. பார்த்தா மொத்த ஊருமே அங்கே தான் நிற்கிது. அதோட பார்க்காத ஃப்ரெண்ட்ஸு, பார்க்காத ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து, ஸோ இதுதான் அவங்களோட வீடு பேர் தில்சாத் மன்ஷி. ஸோ எல்லாத்தையும் பார்த்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து rose milk, watermelon, fruit salad இதெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ நைட் டைம்ன்றனால நான் வந்து வாட்டர் மெலன் வந்து ப்ரிஃபர் பண்ணல. நம்ம எப்பயுமே tea தானே. ஸோ நேராக நம்ம tea இருக்க இடத்துக்கு போயாச்சு. சூடாக இஞ்சி tea குடிச்சா தொண்டைக்கு அவ்வளோ இதமாக இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என் மச்சி வந்து ஹார்லிக்ஸ் வாங்கியிருந்தான். ஹார்லிக்ஸ் அதுக்கப்புறம் பூஸ்ட் இதெல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து tea வாங்கி கொடுத்தா tea வேணாம், coffee வாங்கி கொடுத்தா எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா. அதோட நான் என்ன பண்ணேன், rosemilk கேட்டேன். rosemilk குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி அதோட rosemilk வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ இவங்க தான் அந்த பசங்க. ஸோ செம்ம க்யூட்டாக இருந்தாங்க. எனக்கு வீடியோ எடுக்கும்போது அந்த சின்ன பையன் அழுதுகிட்டே இருக்கான். அதோட தோணுச்சு, என்னடா இன்னைக்கே இப்படி அழுகுறானே, நாளைக்கு சுண்ணத்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எப்படி அழுவானோ அப்படின்னு தான் கொஞ்சம் பாவமாக இருந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ வந்து மருதாணி வைக்கிற function நடந்துட்டுருக்கு. ஸோ வெளியில் நம்ம ஊர் ஆளுக்கு வந்து வெளியில் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ வீடு ஃபுல்லாக கொஞ்சம் கவர் பண்ணிட்டேன் நான். கொஞ்சம் நீட்டாக யூனிக்காக இருக்குல்ல, ஒயிட் ஒயிட் அந்த காம்போ நல்லா இருந்துச்சு. ஸோ இது வந்து சீலிங்கில் கொஞ்சம் லைட் மட்டும் எடுத்தேன். ஹாலில் வந்து நிறைய பீப்புள்ஸ் இருந்தாங்க நம்ம ஒரு ஆளுக்கு, அதனால் வந்து வீடியோ எடுக்கலை. ஸோ அடுத்ததாக இந்த சைடு டிவி பக்கத்தில் பூக்கள் வச்சுருந்தாங்க. ஸோ அதை எடுத்து நானும் ரியாவும் கொஞ்சம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸோ வெளியில் போயிட்டோம். வெளியில் போனால் வந்து அங்கே ரசூல் பிரித்தா வந்து இருந்தாங்க. ஸோ அவங்க தான் இந்த ஃபங்க்ஷனோட இது ஹெட்டு. ஸோ அவங்க பார்த்துட்டு நீ வந்து என்னோட அத்தா பேர் சொல்லி சாப்பிட போமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு அதுவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு சாப்பிடாம போகணும் அப்படின்னு தான் நினச்சேன், ஜஸ்ட் இதுவே போதும் அப்படின்னு. அங்கே உள்ள பார்த்தா அங்கே எல்லாருமே இருக்காங்க. அதோட அவங்க தான் பெரியத்தா தான் சொன்னாங்க, நீ போய் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அட சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மச்சி இழுத்துட்டு போயிட்டேன். போனால் எல்லாமே வீடியோவுக்கு போஸ்ட் கொடுக்குது. யாருமே வீடியோ எடுக்கிறது முன்னெல்லாம் நம்ம சொல்லுவோம்ல வீடியோ எடுக்க விட மாட்டாங்கன்னு, யாருமே ஹெசிடேட்லாம் ஆகலை, எல்லாமே வீடியோ எடுக்கிறது இது பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு அந்த சைடு இடம் இருந்துச்சு. ஸோ நம்ம போயிட்டு உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு இலையை விரித்து இலையை க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்தா மெனு என்னென்னு நான் சொல்லிடுறேன். செம்ம மெனு. நைட் டைமில் இது ரொம்ப ஹெவி.
அது அட்லீஸ்ட் கொஞ்சம் கட்ஸ் இருக்கவங்க தான் வந்து ஃபீல் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா chicken rice, chicken gravy, mutton குழம்பு, idiyappam, parotta, uttapam, fish gravy. Fish gravy தனியாக, ஃபிஷ் பொரிச்சது தனியாக. ஸோ அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ நைட் டைமில் வந்து நம்ம ஹெவியாக வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் இடியாப்பம் மட்டும் சிக்கனோட சேர்த்து சாப்பிட்டேன். செம்மையாக இருந்துச்சு. அந்த ஃபிஷ் கிரேவி தான் அல்டிமேட். தொண்டையில் அப்படி நிற்கிது டேஸ்ட்டு, உண்மையிலே மறக்கவே முடில. ஸோ வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு பரோட்டாலாம் என்னால் கம்ப்ளீட்டே பண்ணல, வேஸ்ட் பண்ணுறதுக்கும் மனசு இல்லை. ஸோ வந்து பரோட்டா வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் நம்ம இடியாப்பம் வேணும்னா திரும்பி இடியாப்பம் கேட்டுக்கலாம், சிக்கன் ரைஸ் வேணும்னா திருப்பி நம்ம அந்த என்ன வேணுமோ அப்படி கேட்டுக்கலாம். பட் ஊத்தாப்பம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சான்ஸே இல்லை. நான் ரொம்ப நாள் கழிச்சு ஊத்தாப்பம் சாப்பிட்டேன். ஸோ வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணது. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கேலிட்ஸில் இருந்து briyani ஆர்டர் பண்ணியிருந்தாங்களாம். பட் என்னால் தான் வந்து போக முடியல. ஸோ ஃபைனலாக ஒரு ஜூஸோடு வந்து முடிச்சாச்சு. ஸோ செம்மையாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வாலூராக இருந்துட்டு அடுத்த நாள் போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் என்னென்ன ஸ்பெஷல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் நைட்டுக்கு அப்புறம் திருப்பி போகலை. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.
So ஃபைனலாக வந்து வான வேடிக்கை வெடிச்சிட்டு இருந்தாங்க. நான் இருந்த இடத்துலேருந்து என்னால் ஷூட் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் பக்கத்தில் போய் ஷூட் பண்ண அந்த வீடியோ எனக்கு கிடைக்கல. பட் சூப்பராக இருந்துச்சு, செம்ம கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ட்ரோன் கேமரா வச்சு எல்லாமே மொத்தமாக கவர் ஆகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோலாம் கிடச்சிச்சின்னா நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். Okay friends, thank you.